இரண்டு மிகையெண்களின் கூட்டுத்தொகை பனிரெண்டு, மேலும் அதன் பெருக்குத்தொகை பெருமம் எனில் அந்த எண்களை காண்க. ஓகே, ஸோ நமக்கு பெருமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் வந்து ஜீரோவா இருக்கணும் அந்த புள்ளியில, செகண்ட் டெரிவேட்டிவ் அந்த புள்ளியில நெகட்டிவா இருக்கணும், அதாவது குறை எண்ணா இருக்கணும். ஸோ இவ்வளவுதான், இந்த சிம்பிள் கான்செப்ட் தான். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னது கொடுத்துருக்கிறதுல இருந்து நம்ம கணக்கை வந்து டெவலப் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து நமக்கு தேவையான மிகையெண்களை எக்ஸ் மற்றும் ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க இங்க, x plus y is equal to பன்னிரெண்டு, அதாவது அந்த இரண்டு மிகையெண்களின் கூட்டுத்தொகை வந்து பன்னிரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு தேவையான ஃபங்க்ஷனை வந்து எக்ஸ்ல தான் கொண்டு போக போறோம். ஸோ அதனால அது என்னது ஒய் is equal to பன்னிரெண்டு மைனஸ் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, பெருக்குத்தொகை வந்து பெருமம். Okay, so let f of x is equal to x y, அதாவது அதனுடைய பெருக்கு தொகையை வந்து எடுத்துக்கிறேன் நான். ஓகே, ஸோ ஒய்ங்கிறது என்னது பன்னிரெண்டு minus x. So f of x is equal to x பெருக்கல் பன்னிரெண்டு மைனஸ் எக்ஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு எல்லாமே எக்ஸில் வந்து ஒரு சார்பாக கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு, இங்கே பன்னிரெண்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். இதுதான் நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸ். ஸோ இதை தான் வந்து என்னது பெருமம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால என்ன செய்யறோம், ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் வந்து கண்டுபிடிச்சு அதை வந்து பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தி அதை சால்வ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் என்னது, இங்கே பன்னிரெண்டு எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணால் பன்னிரெண்டு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் ரெண்டு எக்ஸ். ஓகே, ஸோ நமக்கு என்ன தேவை இங்கே, f dash of x is equal to zero which implies பன்னிரெண்டு மைனஸ் ரெண்டு x is equal to zero அப்படின்னா பன்னிரெண்டு is equal to ரெண்டு x which implies x is equal to பன்னிரெண்டு பை ரெண்டு. ஸோ இதில் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து எக்ஸ் is equal to ஆறு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ ஆறுன்னு கிடைச்சிட்டா மட்டும் பத்தாது, அது வந்து பெருமமா அப்படிங்கறத செக் பண்ணணும். ஏன்னா நமக்கு கிடைக்கிற வேல்யூ வந்து என்னது பெருமமா இருக்கலாம், சிறுமமா இருக்கலாம், இல்லை ஒண்ணுமே இல்லாம கூட போகலாம். ஸோ அதனால வந்து என்னது அதை வெரிஃபை பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அதுக்கு எப்படி பண்ணணும், நம்ம f double dash of x கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே எஃப் டேஸ்ங்கிறது வந்து பன்னிரெண்டு மைனஸ் ரெண்டு x. So f double dash of எக்ஸுங்கிறது என்னது பன்னிரெண்டு டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது பூஜ்ஜியம் ஆயிரும், மைனஸ் ரெண்டு எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு மைனஸ் ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு எக்ஸ் வந்து ஜீரோவா, அதாவது சிக்ஸா இல்லாமலே வந்து என்னது நமக்கு வந்து என்னது எஃப் டபுள் டேஷ் வந்து நெகட்டிவ் கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ மேலும் எஃப் டபுள் டேஷ் ஆஃப் ஆறு வந்து என்னது நமக்கு மைனஸ் ரெண்டு, இது வந்து லெஸ் தென் ஜீரோ. ஸோ எனவே எக்ஸ் is equal to ஆறு என்பதுதான் நமக்கு தேவையான பெரும புள்ளி. ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கிறேன். எனவே எக்ஸ் is equal to ஆறு என்பது நமக்கு தேவையான எண், அதாவது பெரும பெருக்குத்தொகை கொடுக்கக்கூடிய எண். ஸோ எக்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து ஒய் கண்டுபிடிக்கணும். ஒய் is equal to பன்னிரெண்டு minus x is equal to பன்னிரெண்டு மைனஸ் ஆறு is equal to ஆறு. ஸோ நமக்கு தேவையான எண்கள் வந்து என்னது ஆறு கமா ஆறு. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது என்னன்னா ரொம்ப சிம்பிளா இதை சொல்றேன் நான். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பெருக்குத்தொகை வந்து பெருமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லாம இரண்டு மிகைகள் கூட்டுத்தொகை வந்து பன்னிரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இரண்டையும் வச்சு நம்ம கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷனை வந்து என்னது வெறும் எக்ஸ் உள்ள சார்பா வந்து மாத்துறோம். ஓகே, மாத்திட்டு அதனுடைய ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்கிறோம். அதை வந்து ஈக்குவல் டு ஜீரோன்னு சமப்படுத்தி அதை சால்வ் பண்றோம். ஸோ இங்க கிடைக்கிற ஆன்சர்ல வந்து எந்த ஆன்சருக்கு வந்து என்னது எஃப் டபுள் டெரிவேட்டிவ் எக்ஸ் வந்து நெகட்டிவா இருக்குதோ அதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே, ஸோ இந்த கணக்குல என்னது பை லக்கி நமக்கு என்னது ஒரே ஒரு ஆன்சர் தான் கிடைச்சிருக்குது. அந்த புள்ளியிலே வந்து என்னது நமக்கு இது நெகட்டிவா கிடைச்சிருச்சு. ஓகே, ஒருவேளை ரெண்டு மூணு இருந்தாலும் எந்த புள்ளியில நமக்கு நெகட்டிவ் கிடைக்குதோ அதுதான் நமக்கு தேவையான பெரும புள்ளி. ஸோ அதுதான் வந்து என்னது கான்செப்ட். ஓகே, ஸோ நமக்கு அதை வெரிஃபை பண்ணிட்டோம். ஸோ நமக்கு தேவையான புள்ளி கிடைச்சிச்சு. இந்த புள்ளியில இருந்து இந்த இரண்டாவது புள்ளியும் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நமக்கு தேவையான எண்கள் வந்து என்னது ஆறும் ஆறு தான் நமக்கு தேவையான எண்கள்.